Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான க்ளீனிங் டிப்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இனிமேல் கை வலிக்க வலிக்க இடுப்பு வலிக்க நம்ம வீடு துடைக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. வீடு துடைக்கும் போது ஒரு சில டிப்பை ஃபாலோ பண்ணால் போதும், நம்ம வீடு நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். டைல்ஸாக இருந்தாலும் சரி, சிமெண்ட் தரையாக இருந்தாலும் சரி, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். முக்கியமாக பூச்சி தொந்தரவு இல்லாமல் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். நம்ம வீட்டில் செய்கிற இட்லி நல்லா சாஃப்டாக மல்லிகைப்பூ மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கணும்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இட்லிக்கு தோசைக்கு மாவு அரைக்கும் போது உளுந்து கம்மியாக போயிட்டாலோ அல்லது அரிசி மாவு ரொம்ப அதிகமாகி இட்லி செஞ்சோம் அப்படின்னா எங்களுக்கு கல் மாதிரி வருது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே விடுங்க. இட்லி மாவை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இட்லி மாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ நல்லெண்ணெய் வந்து அதோட சேர்த்துக்கோங்க. வெறும் நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. உடனே நீங்கள் இட்லி வார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது நல்லெண்ணெய் சேர்த்த இந்த இட்லி மாவில் நீங்கள் இட்லி செஞ்சு பாருங்கள். அந்த இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும், அதே சமயம் பஞ்சு மாதிரி இருக்குங்க. சில பேர்லாம் சொல்கிறாங்க இட்லி மாவோட கொஞ்சமாக செவனப் ஊற்றுங்க, அப்படி இல்லைன்னா அப்பளத்தை வந்து ஊற வச்சு நீங்கள் வந்து அதில் அரைச்சி ஊற்றுங்க, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இன்ஸ்டண்ட்டாக பஞ்சு மாதிரி குஷ்பு இட்லி வேணும்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் துணி போட்டு இட்லி ஊற்றுறீங்க அப்படின்னா துணியில் இட்லி ஒட்டாமல் வரத்துக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது நல்லெண்ணெய் நம்ம சேர்த்து செஞ்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த துணியோட இட்லி ஒட்டவே ஒட்டாதுங்க. அப்படி அழகாக ஷேப் ஷேப்பாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இட்லி வேக வைக்கிறதுக்கு நீங்கள் பன்னெண்டு நிமிஷம், பதிமூணு நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம்லாம் செலவு பண்ண தேவையில்லை. நார்மலாக எட்டு நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்திங்கனாவே போதும், இட்லி சூப்பராக பஞ்சு மாதிரி இருக்குங்க. அதிகமாக நம்ம வேக வைக்கும் போது தான் நமக்கு ஒரு மாதிரி ட்ரை ஆகிடுது, ரொம்ப ஹார்ட் ஆகிடுறது. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வேணும்னா வெறும் எட்டே எட்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கனாவே போதும். இட்லி மாவோட நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்க வேணாம். எப்போல்லாம் இட்லி செய்ய போகிறீங்களோ அப்போல்லாம் கொஞ்சமாக நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து அந்த மாவை வச்சு இட்லி செஞ்சு பாருங்கள். வீட்டிலேயே குஷ்பு இட்லி ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாங்க. அவ்வளோதான், இட்லி ஃபுல்லாகவே எட்டே நிமிஷத்தில் சூப்பராக வெந்து கிடச்சிருச்சு. இப்போது இந்த இட்லியை நான் உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி, அதாவது கேக் மாதிரி இருக்குங்க. ரொம்பவே சூடாக இருக்குது இட்லி. யார் யாருக்கெல்லாம் துணி போட்டு இட்லி ஊற்ற பிடிக்கும், அப்படி இல்லைன்னா எண்ணெய் தடவி இட்லி ஊற்ற பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பரான இட்லி வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போது இந்த இட்லிக்கு தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது கார சட்னின்னு சொல்லுவோம் இல்லையா, நல்லா சாஃப்டாக இருக்க இட்லிக்கு காரசாரமாக வச்சு சாப்பிட்றது யாருக்கு பிடிக்கும்? அதாவது இட்லியோட எந்த காம்பினேஷன் உங்களுக்கு பிடிக்கும், நான்வெஜ்ஜா வெஜ்ஜா அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ வீடு பெருக்கிறதுக்குன்னு சொல்லி தொடப்பம் அந்த மாதிரி வாங்குவோங்க. வாங்கின புதுசில் பார்த்தீங்கன்னா தொடப்பத்தில் ஏகப்பட்ட அந்த ஒரு மாதிரி மண் மாதிரி கொட்டும் இல்லையா, அது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தொடப்பத்தோட நுனிப்பகுதி பார்த்திங்கன்னா ரொம்ப வால் மாதிரி ஊசியாக இருக்குங்க.
இந்த தொடப்பத்தை வச்சு நம்ம வீடு பெருக்கணும் அப்படின்னா மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய குப்பைகள், சுவரோட ஓரங்களில் இருக்கக்கூடிய குப்பைகள், சுவரோட மேல் பகுதியில் இருக்கக்கூடிய தூசு பூச்சி எதுவுமே நமக்கு வராதுங்க. ஸோ நம்ம தொடப்பம் வாங்கின உடனே அதோட நுனிப்பகுதியை கட் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி சமமாக கட் பண்ணும்போது நம்ம மூலை முடுக்கிலலாம் பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கக்கூடிய மண் தூசி எல்லாமே வந்துடும். முக்கியமாக ஒட்டடை அடிக்க கூட அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வளைவாக இல்லாமல் நல்லா ஸ்ட்ரிப்பாக இருக்கிறதுனால மூலை முடுக்கிலலாம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே க்ளீன் பண்ணுங்க. அதனால் தொடப்பம் வாங்கின உடனே இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொடப்பம் சீக்கிரமாகவும் உடஞ்சி போகாமல் இருக்கும், வளைஞ்சு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா, வீடு துடைக்க போகிறீங்களா? இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட வீடு இருபத்தி நான்கு மணி நேரமும் நல்ல ஒரு வாசனையோடு இருக்கணும்னா இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டு கண் திருஷ்டியை வந்து இது ஈஸியாகவே போக்கிடுங்க. வெது வெதுப்பான தண்ணியை ஒரு டப்பில் எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக கற்பூரம், அதாவது உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி கற்பூரத்தை கூட்டி குறைச்சி நீங்கள் போட்டுக்கலாம். கற்பூரம் யூஸ் பண்ணுறதுனால நம்ம வீட்டில் பூச்சி தொந்தரவு இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கற்பூரம் நல்ல ஒரு வாசனையை நமக்கு கொடுக்குங்க. இப்போ அதை தண்ணியோட நல்லா பவுடர் ஃபார்மில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கற்பூரம் தண்ணியில் கரையிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். ஆனால் காற்றுல ஈஸியாகவே கரைஞ்சி போயிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, ஒரு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை எடுத்து அந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கல்லுப்பு ஒரு கிருமி நாசினி. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை சூப்பராகவே ரிமூவ் பண்ணிவிடுங்க. அடுத்து இது கூடவே கொஞ்சமாக வேப்பிலை, வேப்பிலையோட குச்சி, புதினா இலைகளை சேர்த்துருக்கேன். அது எல்லாமே ஒரு பத்து நிமிஷம் நல்லா தண்ணியில் ஊறினதுக்கு அப்புறம் அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா நம்ம மாப் போடும்போது நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது கூட ஒன் பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறாங்க. மஞ்சள் தூளும் பார்த்திங்கன்னா ஒரு கிருமி நாசினி. அடுத்து இது கூடவே ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு ஷாம்பு வந்து சேர்த்துக்கிறாங்க. எதுக்காக ஷாம்பு சேர்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு டைல்ஸ் நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்குங்க. ஷாம்பு சேர்க்கறதுனால நமக்கு வழுக்கி விட்டுருமோ அப்படிங்கிற கவலை உங்களுக்கு வேணவே வேண்டாம். ஏன்னா நம்ம ஷாம்பு அளவுக்கு அதிகமாக சேர்க்க போகிறதில்ல, ரெண்டு சொட்டு மட்டும்தான் சேர்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளோர் க்ளீனிங்க்குன்னு என்ன லிக்விட் வச்சுருக்கீங்களோ அதை சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா டெட்டால் அந்த மாதிரி லிக்விடும் சேர்த்துக்கலாம், அல்லது சேர்க்காம கூட இருக்கலாம். ஏன்னா இதில் நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே நோய் கிருமிகளை எதிர்க்கக்கூடிய பொருட்கள் தான் நம்ம உள்ளே சேர்த்துருக்கோம். இப்போ ஃப்ளோர் கிளீனிங் லிக்விடாக சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க, வீடு துடைக்கிறதுக்கு தண்ணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம், மாப் ஸ்டிக்கை நம்ம செக் பண்ணணுங்க. ஒவ்வொரு முறையும் மாப் போடும்போது மாப் ஸ்டிக் க்ளீனாக இருக்கா, ட்ரையாக இருக்கா, குப்பை தூசி எதுவுமே இல்லாமல் இருக்கா அப்படின்னு நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு நனைங்க. மாப் ஸ்டிக் ஈரமாக இருந்தாலோ அல்லது அதில் குப்பை தூசுலாம் ஒட்டிக்கிட்டு இருந்தாலோ நம்ம என்ன தான் வீடு மாப் போட்டாலுமே நம்ம வீட்டில் எந்த ஒரு வாசனையுமே இருக்காதுங்க. ஏன்னா மாப் ஸ்டிக்கில் நமக்கு ஈர ஸ்மெல் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஈர ஸ்மெல்லோடையே நம்ம எவ்வளோ வாசனையான தண்ணியை கலந்து நம்ம மாப் போட்டாலுமே நம்ம வீடு பளிச்சுன்னு இருக்காது. அதே சமயம் நல்ல ஒரு வாசனை வராதுங்க, ஒரு மாதிரி துர்நாற்றம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாப் ஸ்டிக் எப்போவுமே க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் உலர்த்திட்டு அதுக்கப்புறமா எடுத்து வீட்டுக்குள்ளே வைங்க. இப்போ பாருங்கள், நான் மாப் போட ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எப்போவுமே மாப் போடுறதுக்கு ஒரே ஒரு ஃபா ஒரு டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா நம்ம வீட்டிலேருந்து வெளியே போகிறதுக்கு எப்படி யூஸ் பண்ணுவோம், எந்தெந்த ரூமை வந்து யூஸ் பண்ணுவோமோ அந்த மெத்தடில் நீங்கள் மாப் போட்டுட்டு வாங்க. இப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே பின் பக்கத்துலேருந்து வாங்க. அதாவது பின்னாடி எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி போர்ட்டிக்கோ வச்சுருப்பாங்க, அப்புறம் கிச்சன் வச்சுருப்பாங்க, அப்புறம் ஹால் வச்சுருப்பாங்க, அப்புறம் ஒரு வராண்டா வச்சுருப்பாங்க. அந்த மெத்தடில் நம்ம வந்து மாப் போட்டுக்கிட்டே வரணும். அப்போ தான் நம்மளோட காலடி தடம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்காதுங்க. ரிவர்ஸில் நம்ம மாப் போட்டு வரணும். மாப் ஸ்டிக் நமக்கு முன்னாடி இருக்கணும், மா நாம் நடுவில் இருக்கணும், நமக்கு பின்னாடி தான் அந்த தண்ணியோட டப்பு இருக்கணுங்க. இந்த மெத்தடில் ஒவ்வொரு ரூமாக போட்டு முடிச்சுட்டு அந்த ரூமை லாக் பண்ணும் போது ஃபேன் ஆன் பண்ணுங்க. அதே போல் மாப் போடுற தண்ணி நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதை வச்சு நிலவாசப்படி உங்களுக்கு மரப்பலகையில் இருக்குது, கதவெல்லாம் மரப்பலகையில் இருக்குன்னா அது ஃபுல்லாகவே அந்த தண்ணியை வச்சு ஃபஸ்ட்டே தொடச்சி எடுத்துருங்க. ஏன்னா பூச்சி தொந்தரவு, கரையான் தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த தண்ணி முக்கியமாக நல்லா க்ளீனாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே போட்டு முடிச்சாச்சு. ஒவ்வொரு ரூமும் போட்டு முடிச்சுட்டு லாக் பண்ணி விட்டுருங்க. திரும்ப திரும்ப நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா அந்த ஈரப்பதம் காயத்துக்குள்ளேயே நம்ம காலடி தடம் பட்டு ஃபுல்லாகவே நமக்கு அடி அடியாக இருக்கும். அதே மாதிரி ஃபேன் போடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, எதுக்கான ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன் போட்டுட்டோம் அப்படின்னா மாப் போடும் போதே அந்த ஈரம் எல்லாமே காஞ்சி போயிடும். அதனால் நம்ம எந்த இடத்துல மாப் போட்டோம் போடல அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ போட்ட இடத்துல திரும்ப போடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது, போடாத இடத்துல விடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ மாப் போடும்போது எக்காரணத்துக்கு கொண்டும் ஃபேன் போடாதீங்க. அந்த ரூம் ஃபுல்லாகவே போட்டு முடிச்சுட்டு கடைசியாக ஃபேன் போட்டுட்டு வெளியில் வந்துடுங்க. அப்படி பண்ணும்போது காலடி தடமும் இருக்காது, அந்த வாட்டர் மார்க் வரி வரியாக இருக்கும் இல்லையா, அதுவும் இருக்காதுங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே காஞ்சிருச்சு. இப்போ காமிக்கிறேன் டைல்ஸ் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது. ஷாம்பு சேர்த்தோம் இல்லையா, ஸோ பளிச்சுன்னு இருக்குது. காலடி தடம், வாட்டர் மார்க் எதுவுமே இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நம்ம கிட்ட ஃபஸ்ட்டு ட்ரையலுக்கு வாங்கி யூஸ் பண்ணவங்க எல்லாருமே நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட் அதாவது டெல்லி, மும்பை, பெங்களூர், ஹைதராபாத் எல்லா இடங்களுக்கும் சேல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதர் கண்ட்ரீஸ்க்குமே சேல்ஸ் ஆகுதுங்க. அதாவது மலேசியா, துபாயில இருந்துமே நமக்கு நிறைய கஸ்டமர் இருக்காங்க. உங்களுக்கும் இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உடனே உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட ஹேர் ஆயில் மட்டும் இல்லைங்க, சீயக்காயும் அவைலபிளாக இருக்குது. இதில் இருபத்தி நான்கு விதமான மூலிகைகள் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் தாங்க. இந்த சீகக்காயை நீங்கள் சீகக்காயாகவும் யூஸ் பண்ணலாம், ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். டூ இன் பர்பஸ்க்காக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சீகக்காயை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது உங்களோட ஹேர் பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக மாறும். முக்கியமாக உங்களோட ஹேர் வந்து ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். இந்த ஹேர் பேக்கை வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் தலையில் பொடுகு தொந்தரவு இருந்தால் சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் முடி நரைக்காமல் பார்த்துக்கும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் வேணுங்கிறவங்க ஹேர் ஆயில் ஆர்டர் பண்ணிக்கலாம், சீகக்காய் வேணுங்கிறவங்க சீகக்காய் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ரெண்டுமே வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு காம்போ ஆஃபர் வந்து போயிட்டுருக்குங்க. டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம பாட்டிமார்கள்லாம் இருந்திருந்தால் நமக்கு இப்படி ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா கவலையே விடுங்க. உங்களுக்காக தான் நாங்கள் வீட்லேயே ரெடி பண்ணி கஸ்டமர் தேடி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. ஸோ நீங்கள் கவலையே பட வேணாம். நேச்சுரலான hundred percent homemade, zero percent chemical, no side effect இருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? நம்ம சேனல் ரம்யாஸ் தமிழ் டிப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி வீடியோஸ் போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் போய் டக்குன்னு கிளிக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான டிப் டிப்ஸ் அந்த வீடியோவில் இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில், ஹெர்பல் சீகக்காய் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நேச்சுரலான முறையில் வீட்லேயே ரெடி பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, take care friends.